Hello viewers, welcome to our channel Happy Family Vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட் அண்ட் டேஸ்டியான கனவா மீன் பிரியாணி இல்லைனா கடம்பா பிரியாணின்னு கூட சொல்லலாம். எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேம் இதே எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி நம்ம முதல்ல பார்த்துடலாம். 4 பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், ஆஃப் லெமன் எடுத்திருக்கேன், 3 தக்காளி, 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், 1.5 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன், 2 பச்சை மிளகாய், 2 கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள் எடுத்திருக்கேன், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை. கடம்பா வந்து 1/2 கிலோ அளவுக்கு எடுத்து வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் கடம்பா உங்களுக்கு எந்த மெஷர்மெண்ட்டில் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். 50 ml அளவுக்கு எண்ணெய், 50 ml அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். தயிர் ஒரு 4லேருந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அன்னாச்சி பூ, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலைகள், பட்டை எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். 1/2 கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். யூனிட்டி பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அரிசினாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்றது வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து நான் குக்கரில் தான் ரெடி பண்ண போகிறேன். குக்கர் ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த 50 ml எண்ணெயை இது கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரும்போதே நம்ம எடுத்து வச்சுருக்க நெய்யையும் சேர்த்துக்கலாம். 50 ml அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படலைன்னா நெய்யோட குவான்டிட்டியை நீங்கள் குறைச்சிக்கோங்க. நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடாகி வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்க ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், அன்னாசிப்பூ, கிராம்பு அவ்வளோதான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு எந்த ஸ்பைசஸும் சேர்க்க தேவையில்லை. இது சேர்த்திங்கனாலே டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நம்ம எடுத்து வச்சுருந்த 4 வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அப்பப்போ வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் ஃப்ளேமை மீடியமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருந்த 3 தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி வதங்கும் போதே பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு நான் ஃபஸ்ட்லேயே எடுத்து வச்சுருந்தேன். எல்லா உப்பையுமே சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வெங்காயம் நல்லா மேஷ் ஆகி வதங்கி வரட்டும். மேஷ் ஆகி வதங்கி வந்ததுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். நம்ம இது கூட பிரியாணி மசாலாலாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கும் போதே அந்த பிரியாணியோட ஃப்ளேவர் நமக்கு வந்துடும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் எடுத்திருந்தேன். 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதையே சேர்த்துக்கலாம். மிளகாயோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த புதினாவில் பாதி புதினா மட்டும் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லியும் பாதி சேர்த்துக்கிறேன். நம்ம ஃபைனலாக தம் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு சுருண்டு வதங்கி வந்தால் போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த கணவாயும் இது கூட சேர்த்துக்கலாம்.
கனவா சேர்த்த உடனே இதிலேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ரைஸ்க்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருந்த ரைஸ் வந்து 3 கிளாஸ் ரைஸு. நார்மலாக அதுக்கு 4.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்ப்பேன். இன்றைக்கி வந்து ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி குறைச்சி 4.25 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி அளவு மட்டும் பார்த்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதித்து வர டைமில் நம்ம அரிசியை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கழுவி வச்ச அரிசியை நம்ம குக்கரில் சேர்த்துட்டு ஃபைனலாக ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் மேலே சேர்த்திங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஃபைனலாக இது கூட நான் கொஞ்சோண்டு கேசரி கலர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான். இப்போ லிட் க்ளோஸ் பண்ணி குக்கரை ஒரு விசில் விட்டுக்கலாம். விசில் வந்ததுக்கப்புறம் நல்லா கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிற அளவுக்கு வெயிட் பண்ணிவிட்டு குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கலர்ஃபுல்லாக கனவா மீன் பிரியாணி நமக்கு ரெடி ஆகிடும். எப்பயுமே ஒரே மாதிரி சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணின்னு ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு வாட்டி டிஃப்ரெண்ட்டாக கனவா மீன் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியான கனவா மீன் பிரியாணி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனல் ஹாப்பி ஃபேமிலி வ்ளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் see you.